இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
கஜா புயலால தமிழ்நாட்டில் இருபது பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த புயல் திண்டுக்கல் அருகே மையம் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால தமிழகத்துல உள் மாவட்டங்கள்ல மழை நீடிச்சுக்கிட்டே இருக்குமா. நாகப்பட்டினம் வேதாரண்யத்திற்கு இடையில தான் வெள்ளிக்கிழமை கரையை கடந்துச்சு கஜா புயல். நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்களை கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாகப்பட்டினத்துல இருக்கிற ரயில் நிலையம் சூறையாடப்பட்டிருக்கு. இதனால அதிவேக ரயில்கள் எதுவுமே இயக்கப்படலையா. இந்த புயலால நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மரங்களும் மின் கம்பங்களும் சேதமடைஞ்சிருக்கு. புயலால பாதிக்கப்பட்ட ஏழு மாவட்டங்களை சுமார் பனிரெண்டாயிரம் மின்கம்பங்கள், நூத்தி ரெண்டு துணை மின் நிலையங்கள், ஐநூறு மின் கடத்திகள், நூறு டிரான்ஸ்பார்மர்கள், ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு மின்வழி பாதைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா தமிழக மின்சார வாரியம் தெரிவிச்சிருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.